நம்முடைய தாய் தந்தையாரும் கடவுளாலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினாலும் நம் அனைவருக்கும் அருளும் அமைதியும் உண்டாயிருப்பதாக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி வேண்டுவோம். எல்லா துதிகளுக்கும் தோத்திரம் பாத்திராயிருக்கிற அன்பின் நல்ல கடவுளே, இந்த அருமையான புதிய கிறிஸ்துவர்களின் காலங்களிலே இந்த கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சியை கொண்டாடுவதற்கென்று எங்களை ஆயத்தப்படுத்தும்படியாக முதலாவது உம்மை நாங்கள் தொழுது கொள்ளவும் உம்முடைய வார்த்தையை தியானிக்கவும் உம்முடைய திருமுன்னிலைக்கு வந்திருக்கிறோம். உம்முடைய வார்த்தையை நாங்கள் படித்து கேட்டு அதன் வழியாக கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சியை நிறைவாய் பெற்றுக்கொள்ள உம்முடைய ஆவியானவர் வழியாக எங்களுக்கு உதவி செய்கிறார்கள். இயேசுவின் வழியை வேண்டுதல் செய்கிறோம் அன்பின் நல்ல கடவுள். ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான இறை மக்களே, உங்கள் அனைவரையும் முதலாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே வாழ்த்துகின்றேன். இந்த நாளிலே இந்த கிறிஸ்து வருகை காலத்தில் மூன்றாம் ஞாயிறு என்று சொல்லப்படுகின்ற இந்த நாளுக்கான நற்செய்தி பாடம் மத்தேயு நற்செய்தி நூல் 11ஆம் பிரிவு 1 முதல் 2 முதல் 10 வரை அடங்கிய திருவசனங்களிலே 10வது வசனத்தை மாத்திரம் நான் படித்து ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். மத்தேயு நற்செய்தி நூல் 11ஆம் பிரிவு 10ஆம் வசனம். இதோ நான் என் தூதனை உமக்கு முன் அனுப்புகிறேன், அவர் உமக்கு முன் உமது வழியை ஆயத்தம் செய்வார். இதோ நான் என் தூதனை உமக்கு முன் அனுப்புகிறேன், அவர் உமக்கு முன் உமது வழியை ஆயத்தம் செய்வார். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களே, கிறிஸ்துமஸ் பண்டிகையினுடைய ஆயத்த நிகழ்வுகள் பலவிதமாக நாம் செய்து கொண்டிருப்போம். கிறிஸ்துமஸ் அன்னைக்கு இப்ப ஆறாவது முடிஞ்சு என்ன பண்ண போறோம்? கிறிஸ்துமஸ் தான் கொண்டாட போறோம் இல்லையா? நவம்பர் மாதம் 25ஆம் தேதி தொடங்கி ஜனவரி மாதம் 6ஆம் தேதி வரையிலும் கிறிஸ்துமஸ் பண்டிகை காலம். என்னைக்கு வேணாலும் கொண்டாடலாம், எத்தனை முறை வேண்டுமானாலும் கொண்டாடலாம். சரிங்களா? கல்யாணம் எத்தனை நாளைக்கு நடத்துவோம்?
2 நாள். நம்மளுடைய தமிழ் பண்பாட்டுல பெண் அழைப்பு முதல்ல நடக்கிறோம், அப்புறம் திருமணம் நடக்கும். கிறிஸ்தவ முறையில திருமணம் முடிந்த பிறகு உடனடியாக வரவேற்பு நிகழ்வு, அதன் பிறகு இல்லற வாழ்க்கையிலே மணமக்கள் போயிடுவாங்க இல்லையா? இது சாதாரணமா கல்யாணம் நடத்துற ஒழுங்கு. கல்யாணம் எத்தனை நாள் நடக்குது சொல்ல முடியுமா? நலங்கு வைக்கிறதுல இருந்து எத்தனை நாள் நம்ம நலங்கு வைக்கிறோம், அதுக்கப்புறம் வழிபாடு. அந்த நலங்கு வைக்க ஆரம்பிச்சா மணமக்கள் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படிதான் சொல்லுவோம். அது ஒரு விதமான ஒழுங்கு. ஒரு பெண்ணை பார்த்து மணமகனை பார்த்து ரெண்டு பேருக்கும் நிச்சயம் பண்ணி வச்சிட்டோம்னா, பூ முடிச்சிட்டோம்னா, அன்னிலிருந்து அந்த திருமண ஆராதனை நடக்கிற வரைக்கும் நினப்பெல்லாம் எங்க இருக்கும்? பூ முடிச்சிட்டனாலே பத்திரிகை அடிக்கணும், அந்த கல்யாணத்தை நடத்தணும், துணிமணி வாங்கி கொடுக்கணும், சொந்தக்காரங்களுக்கு பிள்ளைங்களுக்கு எடுக்கணும், இப்படி பல விஷயங்களை யோசித்து கொண்டே இருப்போம் இல்லையா? பூ முடிக்கிற நிகழ்வுல இருந்து திருமண ஆராதனை நடக்கிற வரைக்கும் திருமண நாட்கள் தான். அந்த பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கிறதும் அந்த ஆராதனை, ஆனா குடும்பத்துல திருமணத்திற்கான மகிழ்ச்சி வந்து சேர்ந்துடும் இல்லையா? இப்போ ஒரு திருமணத்திற்கான வழிமுறைகளை ஆயத்தம் செய்வது எப்படி ஒரு குடும்பத்தை நடக்குதோ, கிறிஸ்து பிறப்புக்கான அந்த வழியை ஆயத்தம் பண்ணுதல் என்பது வரலாறு தோறும் நடந்து கொண்டே இருக்கிறது. எங்கெல்லாம் மனிதர்கள் இன ரீதியாக, மொழி ரீதியாக, மதத்தின் பெயராலே அல்லது வர்க்க ரீதியாக ஒடுக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் விடுதலைக்கான ஒரு போராட்டம் என்பது நடந்து கொண்டே இருக்கும். அந்த ஒடுக்குதல் நடக்கின்ற போதும் விடுதலையை நோக்கிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிற போதும் என்றைக்காவது ஒரு நாள் நமக்கு விடிவு வரும். இந்த ஒடுக்குதல்கள் அடக்குமுறைகள்லாம் ஒரு நாள் முடிவு வரும். அன்னைக்குதான் நமக்கு முழுமையான மகிழ்ச்சி. ஒவ்வொரு சுதந்திர தினமும் ஒரு கிறிஸ்து பிறப்பின் அனுபவம். எத்தனையோ நாடுகளிலே நாடுகள் இனத்திற்குள்ளாக போராட்டங்கள், இப்படி பல்வேறு நிலைகளிலே அடக்குமுறைகள் என்பது தலைமுறை தலைமுறையாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி ஒடுக்குதலை அனுபவிக்கின்ற மக்கள் எங்களை மீட்பதற்காக யாராவது ஒருத்தர் வரமாட்டாங்களா அப்படின்ற ஒரு தேடல் இருக்கும்.
எனக்கு நேற்று வந்து ஒரு கேள்வி என்னன்னா, ஒடுக்கப்படுகிறவர்கள் நேரடியாக போராடாமல் இருக்கிற வரைக்கும் வேறு ஒருத்தர் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, விடுதலையாக்க வரமாட்டாங்க. ஒரு கம்ஃபர்டான இடத்துல உட்காந்துட்டு இருக்கிற ஒரு ஆளு ஒடுக்கப்படுகிறவனுக்காக வந்து போராடுவானா? எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் பெற்றுவிட்ட ஒரு நபர் எந்த வாய்ப்பும் பெறாதவர்களுக்காக போராடுவாங்களா? போராட மாட்டாங்க. ஒடுக்கப்படுகின்ற இன்னொரு நபர் தான் வந்து கொஞ்சம், சில பேர் பயந்த சுபாவமா இருப்பாங்க, சில பேருக்கு கொஞ்சம் தைரியம் இருக்கும், கொஞ்சம் பேருக்கு எது வந்தாலும் பார்த்துக்கலாம், விடுதலை பெற்றாக வேண்டும், எதையாகிலும் செய்வோம், எது வேணாலும் செய்வோம் என்ற துணிச்சலோடு மேற்கொள்ளுகிறவர்கள். நான் எந்த இழப்பை எதிர்கொண்டாலும் ஒடுக்கப்பட்டவர்களுடைய விடுதலைக்காக வாழ்வுக்காக எதையாகிலும் நான் செய்வேன், என் உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்ற கேள்வியோடு அந்த துணிவோடு இருக்கிறவர்கள், தெளிவோடு இருக்கிறவர்கள் தான் சக மனிதருக்காக விடுதலைக்காக போராடுகிறார்கள். என்னிடத்துல எப்பவுமே ஒரு கேள்வி வந்துகிட்டே இருக்கும். எல்லாரும் அமைதியா இருக்கும்போது நீ மட்டும் எதுக்கு பெருசா வந்து ஊசின்னு கிடக்குற அப்படின்னு கேட்பாங்க. எல்லாரும் அமைதியா இருக்கிறாங்கிறதுக்காக நம்மளும் அமைதியா இருக்கின்ற அவசியம் கிடையாது. ஒவ்வொருவருக்கும் ஒரு திருப்பணி நோக்கம் இருக்கும். யோவான் ஸ்நானகனை மாதிரி வந்து எல்லாருமே வந்து ஆயிட முடியுமா? இயேசுவை போல எல்லாரும் ஆயிட முடியுமா? எல்லாரும் ஆக முடியாது. எல்லாரும் வந்து அப்படியே இயேசு மாதிரியெல்லாம் ஆயிட முடியாது. ஆனால் நாம் எல்லாரும் எதற்கான பயணத்தில் இருக்கிறோம்னா இயேசுவை போல் ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் திருமறை ஒவ்வொரு முறையும் நம்மை தூண்டிக் கொண்டே இருக்கிறது. சுயநலம் என்பதை உள்வாங்கினவன் ஒருபோதும் கிறிஸ்தவனாய் இருக்க முடியாது. சுயநலமான எண்ணம் எனக்குள்ள இருந்துச்சுன்னா யார் எக்கேடு கேட்டா எனக்கு என்ன, நான் நல்லா இருந்தா போதும்ன்ற எண்ணத்துக்கு வந்துட்டேன்னா நாம கிறிஸ்தவர்கள் கிடையாது. எனக்கு எது நடந்தாலும் பரவாயில்லை, எனக்கு அடுத்திருக்கின்ற மனிதருக்கு அடிப்படை உரிமைகள் கிடைக்க வேண்டும், அதற்காக நான் எந்த விலை கிரயத்தையும் என் உயிரையும் கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன்னு சொல்றவங்க தான் உண்மையான இயேசு கிறிஸ்துவனுடைய சீடர்கள். யோவான் அப்படிப்பட்ட ஒரு பணிக்காக தான் இந்த உலகத்திற்கு கடவுளாலே அனுப்பப்பட்டிருந்தார். யோவானுடைய பிறப்பு வந்து மேசியாவுக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவது. மேசியாவுக்கு வழியை ஆயத்தம் பண்றதுன்னா என்ன, புல்லு கொத்துற வேலையா? அப்படி இல்லை. பார்த்தீங்கன்னா ஐயருக்கு படிச்சுட்டு வந்து நம்ம பிள்ளைங்க 3 வருஷமா புல்லு கொத்தின்னு சுண்ணாம்பு படிச்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்குதான் அவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு விடிவு கிடைச்சது.
புல்லு ஓத்துறது முள்ளு வெட்டுறதும் வந்து வழி ஆயத்தம் பண்றது இந்த வழிக்கு விடுதலைக்கான வழியை ஆயத்தம் பண்ணுதல் என்பது பல உயிர் தியாகங்களை செய்துதான் வந்து விடுதலை கிடைத்திருக்கிறது. அப்போ யோவான் இந்த உலகத்திற்கு அனுப்பப்படுகின்ற போது மெசியாவுக்கு வழியை ஆயத்தம் பண்ணுகின்ற பணிக்காக அனுப்பப்பட்டிருந்தார். உண்மையாகவே இந்த சமூகத்தினுடைய விடுதலைக்காக அவர் உயிரையும் கொடுத்தார். அவர் போராடி போரா அரசாங்கத்திற்கு எதிராக மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்தார். நேரடியா போய் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக வந்து பெட்டிஷன் எழுதி போட்டுன்னு உட்காந்துல மக்களை வந்து விழிப்புணர்வு அடைய செய்தார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. மனம் திரும்புறதுன்னா என்ன? பாவத்தை விட்டு வெளியே வர்றது. பாவம்னா என்ன? எதெல்லாம் பாவம் அப்படின்ற கேள்விக்கு வந்தோம்னா, யோவான் சொல்லுகின்ற பாவம் என்னன்னா, இங்க நம்ம ஏஎல்சி ஆர்டர் ஆஃப் சர்வீஸ்ல பாத்தீங்கன்னா, நான் பிசாசையும் அவன் செய்த எல்லாவற்றையும் அவன் ஆடம்பரம் எல்லாவற்றையும் விட்டு விடுகிறேன்னு படிக்கணும் இல்லையா? நான் பிசாசுன்னா என்ன? விசுவாச பிரமாணத்தில் எதுக்கு நான் பிசாசு என்ற வார்த்தையை சொல்லணும்? பிசாசுன்ற வார்த்தை ஏன் வந்து விசுவாச பிரமாணத்துல வச்சிருக்காங்கன்னா, ஆக்சையர் வந்து இங்க வந்து மிஷினரியா வந்த காலத்துல சாதி என்கின்ற பிசாசு அதிகமா இருந்தது. ஐயருக்கு படிச்சுட்டு வந்தவனே ஜாதி பாக்குறவனா இருந்தான். அந்த நாட்கள் அப்படிப்பட்ட நாட்கள். இன்னைக்கு இப்ப கொஞ்சம் கொஞ்சமா குறைந்திருக்கிறது. இன்றைக்கும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் சாதியத்தை தத்துவமாக கொண்டிராத கிறிஸ்தவ சமயத்திற்குள்ள சாதியத்தை உள்வாங்கின பிற சமய நம்பிக்கையிலிருந்து வந்தவர்கள் இன்னும் அதை விட்டு விடவில்லை. அப்ப நீ இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்கணுமா? ஏற்றுக்கொள்வதனுடைய அடையாளமாக உன்னுடைய ஜாதிய அடையாளங்கள் எல்லாம் என்ன பண்ணும்? துறக்கணும், இழக்கணும். அதனால் வருகின்ற மேன்மை. இங்க வந்து பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட பட்டியல் மக்கள் யாரும் போய் நான் இந்த ஜாதி நான் இந்த ஜாதின்னா சொல்லிக்கிறது கிடையாது. ஆனா உயர் ஜாதியினர் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள் பத்திரிகை எழுதும் போது என்ன பண்ணுவான்? பின்னால ஜாதி பேரை ஏதாவது ஒரு சமீட்சையான மொழி நடையில எழுதுவான். ஆனால் அப்படிப்பட்ட அந்த சூழலில் தான் வந்து ஆக்சையர் என்ன பண்ணாருன்னா, சாதி என்கின்ற பிசாசு, அந்த ஜாதியினால் வருகின்ற பெருமை ஆடம்பரத்தை எல்லாம் நீங்க விட்டுவிட வேண்டும் என்பதை, அதை விட்டுட்டு வந்தாதான் நீ விசுவாச பிரமாணத்தை அறிக்கை செய்வே உனக்கு தகுதி இருக்குது என்று சொல்லி ஆக்சையர் வந்து ஒரு பிசாசு என்ன பண்ணார்? சபையிலிருந்து சபைக்குள்ள வராதபடிக்கு விரட்டினார். நீங்க அங்கங்க ஒண்ணு ஒண்ணு இருக்குது, அதெல்லாம் சரி பண்ணிக்கலாம். எப்படிப்பட்ட நிலையிலே யோவான் ஸ்நானகன் மனம் திரும்புங்கள் என்று சொல்லுகின்ற போது பாவம்ன்றது என்னன்னா இன ரீதியான ஒடுக்குதல், வர்க்க ரீதியான ஒடுக்குதல், அரச பயங்கரவாதம். அரசாங்க அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு யாரை வேணாலும் மிரட்டலாம், யாரை வேணாலும் சுட்டுட்டு போயிடலாம். காலனி ஆதிக்கம் என்பது இந்த மாதிரிலாம் நின்று உட்காந்து பேசிக்கிட்டு அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு உட்காந்து கேட்பதற்கான சூழல்லாம் இருக்காது. ரெண்டு பேர் சேர்ந்து நடக்க முடியாது. காலனி ஆதிக்க அரசுல ரெண்டு பேர் சேர்ந்து ரொம்ப நேரம் ஒன்றா இருக்க முடியாது. நீங்கள் போய்கிட்டே இருக்கணும், அப்படியே பேசிக்கிட்டே போனால் ஒரு ஆள் கடந்து போயிடணும், ஒரு ஆள் கொஞ்சம் ஸ்லோவாக போய் இடம் மாறி போயிடணும். நீங்கள் ரொம்ப தூரம் ரெண்டு பேரும் ஒன்றா போனால் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவான்? சுட்டுடுவான். இதுதான் காலனி ஆதிக்கம். ரெண்டு பேர் கூடி இருந்தாக்கா அவன் போராட்டம் பண்ணுவான் என்பதற்காக அரசுக்கு எதிராக கலகம் செய்வார் என்று சொல்லி கொலை செய்கின்ற மரபு தான் காலனி ஆதிக்க மரபு. அப்படிப்பட்ட சூழல்ல யோவான் இந்த இன ரீதியான அரச பயங்கரவாதங்கள், காலனி ஆதிக்கத்துக்கு எதிராக யோவான் போராடினார். ஒடுக்குதல், எளிய மக்களை ஒடுக்குகின்ற உங்கள் ஒடுக்குதல்களை விட்டுவிட்டு மனம் திரும்புங்கள். மனம் திரும்பி சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் சமூக நீதியையும் நிலைநாட்ட வந்திருக்கிற மேசியாவை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒரு ஊரா போய் கிராமங்கள் தோறும் காட்டுல வனாந்திரத்துல பாதைகளிலே எங்கெல்லாம் அவர் கண்ணுக்கு வந்து மனிதர்கள் இருப்பதாக புலப்பட்டது அங்கெல்லாம் யோவான் கூச்சலிட்டு கத்தினார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது என்று சொன்னார். அதன் வழியாகத்தான் கத்தி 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 ஒரு சின்ன சின்ன கூட்டங்களை உருவாக்கி அவருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்கள் யோவானுக்கு சீடர்களாய் இருந்தார்கள். அந்த சீடர்களில் ஒரு சிலர் தான் இயேசுகிட்ட வந்து யோவான் வந்து சிறையில் இருக்கும்போது என்ன கேட்குறாங்க? வருகிறவர் நீர்தானா, வரப்போகிற வேறொருவர் வர காத்திருக்க வேண்டுமா என்று கேள்வி கேட்கிறாங்க. யோவானுக்கு இயேசுவின் மேலே எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் யோவானின் சீடர்கள் இனி யோவான் இடத்துல என்ன பண்ண முடியாது, தலைவனாக ஏற்றுக்கொண்டு போக முடியாது. ஏன்னா ஏரோது என்ன பண்ணிக்கிறான், சிறைச்சாலையில பிடிச்சி போட்டுறான், உயிரோட வெளியே அனுப்ப மாட்டான்றது யோவானுக்கும் தெரியும். யோவானின் சீடர்கள் இயேசுவின் மீது நம்பிக்கை வைப்பதற்காக அவர்கள் இயேசுவினிடத்தில் யோவான் அறியாமையினாலே இல்லை, சந்தேகத்தின் பெயரில் இல்லை, திட்டமிட்டு அவர்கள் இயேசுவுடைய சீடர்களாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்களை யோவான் அவர் இயேசுவினிடத்திலே அனுப்பியிருந்தார். இப்போ இயேசுவினுடைய செயல்பாடுகள் எல்லாம் பார்த்துவிட்டு அவர்கள் யோவானுக்கு பதில் சொல்லுகிறார்கள். பின்னாட்களிலே அவர்கள் எல்லாரும் இயேசுவை பின்பற்றி இயேசுனுடைய சீடர்களாக மாறினார்கள். மாறினதனுடைய விளைவு தான் இன்னைக்கு வந்து இயேசு போட்ட கோயிலில் நம்ம உட்காந்துருக்கோம். அல்லேலூயா, அல்லேலூயா.
இப்படிப்பட்ட இந்த கம்ஃபர்டான இந்த ஆலயத்தில் உட்கார்ந்து இருக்குது சாதாரணமா வந்துடல. திருச்சபை உருவாவதற்கு பல தலைமுறைகள் பல வேதனைகளையும் துன்பங்களையும் கொலைகளையும் இரத்த தியாகங்களை எல்லாம் செய்து உருவாக்கப்பட்டதுதான் இந்த திருச்சபை. நாம் வாழ்வை பெற்றிருக்கிறோம். மற்றவர்கள் வாழ்வு பெறுவதற்கு நாம் என்ன வழியை ஆயத்தம் பண்ணியிருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்ப்பதற்கு தான் இந்த காலங்களிலே அழைக்கப்படுகிறோம். அப்ப நம்ம திரும்பி பார்க்கணும். கடந்த காலங்களை திரும்பி பார்த்து நம் முன்னோர்கள் யார், அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், இன்றைக்கு நாம் பெற்றிருக்கின்ற இந்த ஆசீர்வாதங்கள், பொருளாதார வளங்கள், உயர் கல்விகள், இதன் மூலமாக கிடைக்கப்பெற்றிருக்கிற ஆசீர்வாதங்கள், இவைகள் எல்லாம் எப்படி கிடைத்தது, அவர்கள் எப்படி உதாரத்துவமாக இருந்தார்கள், நாம் எங்கெல்லாம் உதாரத்துவமாக இல்லாமல் போயிருக்கிறோம் என்பதையெல்லாம் மனதில் கொண்டு வந்து நமக்கு அடுத்திருக்கின்ற நம்முடைய தலைமுறையை மேசியாவிடத்திலே வழி நடத்துவதற்கு வெறும் வாய் வார்த்தைகள் அல்ல, வாங்க இயேசுநாதர்கிட்ட வாங்கன்னு சொல்லுகிற நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு ஏழைக்கு ஒரு உதவி செய்யாம அவர் இயேசுகிட்ட வாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? என்ன உன்னால எனக்கு என்ன பிரயோஜனம், எதுக்காக இருப்பாங்க வரணும், ஒரு கேள்வி கேட்பாங்க இல்லையா? ரெண்டாவது, நம்முடைய வாழ்வு சாட்சி உள்ளதாக இருக்க வேண்டும். நீ ஏன் அங்க போய் சண்டை போட்டு கிடக்குற, நீ என்ன வந்த அப்புறம் நான் வந்து வேற சண்டை போட்டு கிடக்குமா? இந்த விதமான கேள்விகள் விமர்சனங்களுக்கு இடம் கூடாத ஒரு பரிசுத்தமான வாழ்வு நாம் வாழ வேண்டும். ஒப்படைப்புள்ள வாழ்வு நம்ம இடத்துல இருக்க வேண்டும். எளிமையான வாழ்வு இருக்க வேண்டும். பல நேரம் என்னன்னா, நான் காலையில திட்டக்கூடல பேசும்போது அருளுரை சொன்னேன் நான். அது சும்மா ஏதோ கருத்துக்காகலாம் சொல்லலை. ஒரு காலத்துல நம்மளால வந்து ஒரு நைலான் பாலிஸ்டர் துணிக்கு மேல வாங்குற அளவுக்கு வசதி இல்லாத காலம் இருந்திருக்கிறது. என்னுடைய பெற்றோர்கள்லாம் வந்து கூலி வேலை செய்யறவங்க, மேஸ்திரி வேலை செஞ்சார் அப்பா, அம்மா வந்து விவசாய கூலி. அந்த நாட்கள்ல 6 பிள்ளைங்களை எப்படி வளர்த்துருப்பாங்க. அப்போ அன்றைக்கு வந்து நம்மளால பாலிஸ்டர் துணி மேல ஒரு பெரிய அப்படி சொல்லிக்கிற அளவுக்கு கோட்டு அப்படியே இல்லை நைலான் இல்லை லைலன் என்னது லைனன் கிளாத் என்று சொல்லுகிறார். அப்படி போட்டாக்கா போட்டுன்னு இருக்கிறதே தெரியாது, அவ்வளோ மென்மையாக இருக்கும், உடலுக்கு இதமாக இருக்கும். காட்டன்லேயே முதன்மையான காட்டன் அல்லது பிராண்டடு ட்ரெஸ்ஸு கோட்டு சூட்டு போடுறோம், இல்லை பட்டு புடவைகள் வாங்கி பயன்படுத்துகிறோம். நமக்கு அடுத்திருக்கின்ற ஏழைகள் அந்த பாலிஸ்டர் கூட வாங்க முடியாது இருப்பாங்கல்ல, அவர்களுக்காக நாம் என்னத்தை இழக்க போகிறோம்? இன்றைக்கு நாம் கோட்டு வாங்கி போடுற அளவுக்கு வசதியா இருக்கிறோன்னா அது நமக்கு மாத்திரம் இல்லை, நமக்கு அடுத்திருக்கின்ற நம்மை விட ஏழை எளிய மக்களுக்கு எதையாகிலும் செய்து அவர்களும் நம்மை போலவே அழகாக நேர்த்தியாக உடை உடுத்த, நம்மை போலவே அவர்கள் சத்தான உணவு உண்ண அவர்களுக்கு நாம் வழிவாசல் ஏற்படுத்துவோமானால் நாம் தான் யோவான் ஸ்நானன். அல்லேலூயா. நாம் மற்றவர்கள் கிறிஸ்துவினுடைய அன்பை பெற்றுக்கொள்வதற்கு, கிறிஸ்து அருளுகின்ற விடுதலை வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு அவர்களை கிறிஸ்துவ அண்டைக்கு வழிநடத்துகின்ற முன் தூதர்களாக இருப்பதற்கு நாம் இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். இதோ நான் என் தூதனை உமக்கு முன்பு அனுப்புகிறேன், அவர் உமக்கு முன் உமது வழியை ஆயத்தம் செய்வார். நம்மை குறித்த ஆண்டவரத்திலே நான் உமக்காக ஒரு தூதனை அனுப்புறேன், இந்த பிள்ளைய உமக்காக அனுப்புறேன். கடவுள் கிறிஸ்துவ அண்டையிலே நம்மை குறித்து சாட்சி சொல்லுகிற அளவுக்கு நம்முடைய வாழ்வு இருக்கிறதா? இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் ஒரு ஒப்படைப்புள்ள வாழ்வை, கிறிஸ்துவின் மாதிரியான வாழ்வை, யோவான் ஸ்நானன் வாழ்ந்த நீதிக்கான போராட்டம், நீதிக்காக துன்புறுகின்ற அவர் நினைச்சிருந்தார்னா ஆசாரிய குடும்பத்துல வந்தவர் எவ்வளவு செல்வாக்கா இருந்திருக்கலாம் பாருங்க. நம்ம ஒரு கடைநிலையிலிருந்து வந்து நீ நம்ம போதகரா இருக்கும், நம்ம பிள்ளைய முதன்மையான இடங்களில் இருப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துறதுக்கு நம்மளால முடியுது. ஒரு தலை ஆசாரியத்துவ குடும்பத்திலே பிறந்த யோவான் காட்டுல போய் வெட்டுக்கிளியை தின்னுக்கிட்டு காட்டு தேனை சாப்பிட்டு ஒட்டகத்தோலை போத்தின்னு இருக்கணும்னு என்ன அவசியம்? அப்போ எதுவுமே இல்லாததுனால நீதிக்காக போராடுவது என்பது யார் வேணாலும் செய்யலாம். நாம் எல்லாவற்றையும் உடையவர்களாக இருந்தாலும் அவற்றை எளிய மக்களுக்காக பகிர்ந்து வாழ்வதின் வழியாக எல்லாருக்கும் கடவுளுடைய நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக உழைக்கின்ற மக்களாக இருக்கிற போதுதான் நாம் ஆண்டவர் இயேசுவாலே ஸ்திரீகளிலே பிறந்தவர்களிலே யோவானை விட பெரியவர் கிடையாது என்று சொல்லத்தக்கதான கிறிஸ்துவின் மாதிரியான வாழ்வை வாழ்கின்ற போது நாம் இந்த உலகத்திலே ஆண்டவருடைய அரசு அமைவதற்கு வழியை ஆயத்தம் பண்ணுகின்ற மக்களாய் இருக்கிறோம் என்பதை நம்மை நாமே சோதித்து பார்த்து கொள்ள முடியும், ஆராய்ந்து பார்த்து கொள்ள முடியும். எனக்கு அன்பானவர்களே, இந்த கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சியானது நமக்கு மாத்திரமல்ல, வளாகங்களை கடந்து செல்ல வேண்டும். ஊருக்குள்ளே போய் நற்செய்தி அறிவிக்கணும். முன்னெல்லாம் கிறிஸ்துமஸ் கீத பவனி சொல்றோம் இல்லையா, கேரல் ரவுண்ட் சொல்றோம் இல்லையா, தெருவிலே பாடணும். சில நேரம் சில இடங்களிலே வந்து மதமாற்ற தடை அல்லது வந்து மத ரீதியான ஒடுக்குதல், இந்த மத ரீதியான வன்முறைகள் எல்லாம் இன்றைக்கு அரசியலுக்காக திணிக்கப்படுகிறது. ஆனால் எந்த தெருவிலையும் நம்ம ஊர்ல இருக்கிற மக்கள் நம்மள்ட்ட வந்து பெரிய அளவில் தகராறு பண்ணதா எந்த ஊர்லேயுமே இல்லை. அந்த ஊருக்கே சம்மந்தம் இல்லாத ஒருத்தன் தான் அங்கே வந்து என்ன பண்ணிருப்பான், தகராறு பண்ணிருப்பான். ஏன்னா நம்ம ஊர்ல இருக்கிற மக்களுக்கு நம்ம யாருன்னு தெரியும், அவர்கள் உண்மையாவே நம்ம ஏற்றுன்னு இருப்பாங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத எங்கன்னா உக்காந்து ஃபேஸ்புக்கில் மத ரீதியான வன்முறைகளை தூண்டுகின்ற கருத்தை பரப்பி விட்டு கொண்டிருப்பாங்க. அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. நம்முடைய கிறிஸ்தவ மரபு, பாரம்பரியம், வழிமுறை, கிறிஸ்துவின் மாதிரி என்பது சாதி ரீதியாக மத ரீதியாக மக்களை பிரித்து பார்க்கிறவர்களாக இராமல் எல்லா மக்களையும் அன்பு செய்து நாம் ஏற்றுக்கொள்கிற போது கிறிஸ்துவினுடைய அரசு இந்த மண்ணுலகிலே நிறுவப்படும். அந்த நாளுக்காக நாம் எப்பொழுதும் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஒப்படைப்போடு நம்மை நாம் ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுப்போம். கிறிஸ்துவினுடைய அரசு அமைய வழியை ஆயத்தம் பண்ணுகின்ற பணியாளர்களாக யோவானுக்குள்ளே இருந்த அந்த கமிட்மெண்ட், அந்த ஒப்படைப்பு நமக்குள்ளும் இருக்க வேண்டும். நான் எல்லாவற்றையும் உடையவனாக இருந்தாலும் கிறிஸ்துவுக்காக எல்லாவற்றையும் அற்பமாக எண்ணுகிறேன், எல்லாவற்றையும் இழக்கவும் நான் துணிகிறேன் என்ற ஒப்படைப்போடு அந்த விதமான விசுவாச அறிக்கையோடு நம்மை நாம் ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுப்போம். கடவுள் தாமே இந்த 2024ஆம் ஆண்டினுடைய கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சியையும் ஆசீர்வாதத்தையும் வருகிற 2025ஆம் ஆண்டினுடைய புத்தாண்டினுடைய ஆசீர்வாதம் நிறைவாய் தந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்வோம். அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் நல்லீவுகளுக்கும் ஊற்றும் காரணமாக இருக்கிற எங்கள் அன்பின் நல்ல கடவுளே, தாயும் தந்தையுமானவரே, இந்த அருமையான கிறிஸ்து வருகை காலங்களுக்காக நன்றி படைக்கிறோம். இந்த திட்டக்குடி ஆற்காடு லூத்தரன் திருச்சபை குருசேகரத்திலே இந்த வாகையூர் கிராமத்திலே வந்து ஆண்டவரே நம்முடைய மக்களோடும் இந்த கிராமத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களோடும் இணைந்து இந்த கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சியையும் வருகிற புதிய ஆண்டின் மகிழ்ச்சியை நாங்கள் பகிர்ந்து கொள்ளும்படியாக கிறிஸ்துவின் மனநிலையோடு கிறிஸ்துவை முன்னிட்டு நாங்கள் எல்லா மக்களையும் ஏற்று அன்பு செய்து எங்களால் இயன்ற மட்டும் மற்றவர்களுக்கு நாங்கள் உதவி செய்து எங்கள் அண்டை அயல மக்களுக்கு நாங்கள் உதவி செய்து நன்மை செய்வதன் வழியாக பொருளாதார வளங்களை பகிர்ந்து கொள்வதின் வழியாக கிறிஸ்துவின் அன்பு இன்னது என்பதை நாங்கள் பகிர்ந்து கொள்ள வெளிப்படுத்த நற்செய்திக்கு சாட்சிகளாக இருக்கும்படிக்கு இப்படி ஆவியான வழியாக எங்களை ஆட்கொண்டு வழிநடத்தி காத்துக் கொள்கிறார்கள். இந்த தளத்திலே பணியாற்றுகின்ற உம்முடைய ஊழியக்காரர் போதகர் மனைவி போதகர் அம்மா, இன்னுமாக சபை மூப்பர்கள், விசுவாச குடும்பங்கள், இந்த வாகையூர் ஆலயத்தை பராமரிக்கின்ற உம்முடைய பணியாளர்கள், இந்த இடத்திலே உம்முடைய நற்செய்தி பெற்றுக்கொள்ளுகின்ற இந்த வாகையூர் கிராமத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்புகிறோம். ஒவ்வொருவரையும் உம்முடைய கிருபையினால் இரக்கங்களினால் முடிசூட்டி வழிநடத்தி பலப்படுத்தி பாதுகாத்துக் கொள்கிறார். துதி கன மகிமையாவற்றும் ஒருவருக்கே ஏறெடுக்கிறோம். வேறு ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுதல் செய்கிறோம் அன்பு நிறைந்த நல்ல கடவுளே, ஆமென். அனைத்து ஆற்றல் நிறைந்த நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளுடைய அன்பும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவுடைய அருளும் அமைதியும் தூய ஆவியானவருடைய வல்லமையுள்ள பாதுகாப்பு பராமரிப்பும் மாறாத நித்திய உடன்படிக்கையும் உறவும் ஐக்கியமும் அடுத்தது இன்றும் என்றும் எல்லா காலமும் அனைவரும் நீடித்து நிலைத்திருந்து வழிநடத்தி காப்பனுமாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான இறை மக்களே, இந்த நாளிலும் இந்த வழிபாட்டை மத்தியிலே உங்களோடு கூட இணைந்து இந்த வழிபாட்டை ஏறெடுப்பதிலே மிகுந்த மகிழ்வு அடைகிறேன். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தின ஆண்டவருடைய கிருபைக்காக அவருக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறேன். இந்த வாய்ப்பு நல்கின சபை போதகர், மூப்பர்கள், விசுவாச வீட்டார் யாவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். Advance happy Christmas and advance happy New Year.